வணக்கம், நான் உங்கள் பிரசன்ன ஜோதிடர் வைரமுத்து பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, தலைமுறை தலைமுறையாக ஏற்படக்கூடிய பிதுர் சாபம். பொதுவாக பிதுர் சாபம் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத இது எதனால வருது அப்படின்னா, நம்மளுடைய தந்தையாக இருக்கட்டும், அவருடைய தந்தை தாத்தா, பாட்டன், பூட்டன், முப்பாட்டன் இப்படின்னு பல தரப்பட்ட உறவுகள்லேருந்து வரக்கூடிய தோஷம். இது தந்தை வழி உறவுகள்லேருந்து மட்டும்தான் வரும். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா, அவங்க முன்னோர்கள் யாருக்காவது அவங்க இன்னொருத்தர் வாழுவதற்கு இடையூறு செய்தாலும், அவர்களை பாதிக்கப்பட்டிருந்தாலும், ஏதோ ஒரு வகையில் இன்னொருவரை துன்பம் பண்ணியிருந்தாலும் பிதுர் சாபம் தொடர்ச்சியாக வரும். இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் தந்தைக்கு திதி கொடுக்காதது, இப்படி பரம்பரை பரம்பரையாக திதியே கொடுக்காம வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளாலையும் இந்த பிதுர் சாபம் வரும். சரி சார், இந்த பிதுர் சாபத்தால் என்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தந்தை மகன் இருவருக்கும் கடுமையான சண்டைகள் ஏற்படும், கடுமையான உறவுகள் பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது ஒவ்வொரு இடத்துலையும் சண்டை அதிகப்படியாக இருக்கும். ரெண்டாவது, தந்தை வழியிலிருந்து சொத்தை வாங்குறதுக்கு கடுமையாக போராடுவார். தந்தை மேலே வழக்கு தொடுறது, தந்தை மே தந்தையை எந்த அளவுக்கு புண்படுத்த முடியுமோ அத்தனை காரியம் இருக்கும். ரெண்டாவது, பரம்பரையில் இது ஒரு வகையான குலதெய்வ சாபம் மாதிரியே காட்டும். எப்படி அப்படின்னா, நாலு தலைமுறையாக நோய்கள் தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ கேன்சர் வியாதி பார்த்தீங்கன்னா தந்தைக்கு இருக்கும், பிள்ளைக்கு இருக்கும், அப்படியே தொடரும். அதே மாதிரி சில குறிப்பிட்ட வியாதிகள் மூலம் வரக்கூடிய அப்படி தொடர்ச்சியாக வரக்கூடிய தொந்தரவு யாருக்காவது பரம்பரையில் தொடர்ச்சியாக கடனும் சேர்த்து வரும். இதே தான் குலதெய்வ சாபத்துக்கும் இருக்கும். பார்த்தீங்கன்னா கடன் தொடர்ச்சியாக வரும். அதே போல் இதுக்கும் கடன் தொடர்ச்சியாக வரும். ரெண்டாவது, குழந்தையை பாதிக்கும். பூர்வீக சொத்து தகப்பனார் வழியிலிருந்து வாங்குறதுக்கு கடுமையாக போராட வேண்டியிருக்கும். இப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கு பிரசனத்தில் அழகாக பார்த்துருக்குறோம். இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. ராமேஸ்வரத்தில் போய் திலஹோமம் அப்படின்னு ஒரு ஹோமம் இருக்குது. அந்த ஹோமத்தை செய்யலாம். அடிக்கடி கடல் நீராடுதல், பிரயாகை, பிரயாகைன்னா அருவி, அதாவது சுவாமி சன்னதிக்கு அருகில் இருக்கக்கூடிய அருவி நம்ம குற்றாலம் எடுத்துக்கலாம். அதுபோல் பார்த்தீங்கன்னா மதுரை கள்ளழகர் கோயிலுக்கு மேலே இருக்கிற ராக்காயி தீர்த்தம், இப்படி தீர்த்தங்களில் அடிக்கடி போய் நம்ம குளிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது இந்த பிதுர் சாபத்தால் வரக்கூடியதை தற்காலிகமாக நிறுத்த முடியும். அடுத்த வளர்ச்சிக்கு நம்ம போகலாம், அடுத்த தடையை தாண்டி போகலாம். ஆனால் முழுவதும் இந்த தடையை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு சோழி பிரசன்னத்தில் பார்த்து அதன் மூலமாக வரக்கூடிய பரிகாரத்தை செய்தால் நிவர்த்தி ஆகும். மீண்டும் அடுத்த சந்திப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய பிரசன்ன ஜோதிடர் வைரமுத்து. நன்றி, வணக்கம்.